ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் திரு வல்லம்பசீர் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் நேற்றுக்கு விகடன் நடத்திய அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுல உள்ள ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் திமுகவை தாக்கி பேசுவதை பார்க்க முடிஞ்சு மன்னராட்சி முறையிலான முதலமைச்சர் அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனன் சொல்லியிருந்தாரு இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இந்த அறிவு கூட அந்த ஆளுக்கு இல்லையா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கிறார் இன்னொரு பக்கம் விஜய் இருநூறு தொகுதிகள் போடு திமுகவினர் சொல்றாங்க அந்த தலைவரை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க இன்னைக்கு அதற்கு பதிலடியாக கனிமொழி அவர்கள் நானும் இருமாப்போடு சொல்றேன் இருநூறு தொகுதியில திமுக வெல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க எப்படி பாக்குறீங்க நடக்கக்கூடிய நிகழ்வுல முதலில் நேற்றைய விழா அம்பேத்கருக்கான விழா தானா என்கிற கேள்விதான் உள்ளத்திலே எழுகிறது நீங்கள் விஜயை ப்ரோமோட் செய்வதற்கான ஒரு மேடையை விகடன் அமைக்கும் என்று சொன்னால் அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை ஆனால் நீங்கள் அம்பேத்கர் பெயரால் ஒரு மேடையை கட்டிவிட்டு அம்பேத்கர் எந்த அரசியலை பேசினாரோ அம்பேத்கர் எந்த லட்சியத்தை கையில் ஏந்தி கொண்டு பயணித்தாரோ அதற்கு நேர் எதிர் அரசியலையும் நேர் எதிர் கொள்கை கோட்பாட்டையும் முன்வைக்கிறீர்கள் உதாரணமாக அம்பேத்கர் தன்னுடைய மூன்று நூல்களிலே குறிப்பிடுகிற ஒரே செய்தி தான் என்கிற நூலில் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார் புத்தர் மனித இனத்துக்கு எது எதிரி என்று கேட்டால் ஆசை தான் மனித இனத்துக்கு எதிரி என்று சொல்கிறார் ஆசை என்பது மனித இனத்துக்கு எதிரி அல்ல இங்கே தான் மனித இனத்துக்கு மிகப்பெரிய எதிரி என்று அம்பேத்கர் தன்னுடைய பிலாசபி ஆஃப் ஹிந்துவிசம் நூலிலே குறிப்பிடுகிறார் அது ஒரு நூல் மட்டுமல்ல ரிபல்ஸ் ஆப் ஹிந்துஸ் என்கிற இன்னொரு நூலிலும் சரி ஹிந்து இஸ் அ சோசியல் டிசார்டர் என்கிற அந்த நூலிலும் சரி சனாதனத்தை தான் பிரதானமாக மையப்படுத்தி அம்பேத்கர் எழுதினார் பேசினார் இது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும் ஆனால் நேற்றைக்கு என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னார் சனாதானத்தை ஒரு வார்த்தை கூட அவர்கள் மருந்துக்கு கூட தொடவும் இல்லை மாறாக சனாதானம் குறித்து இங்கே பேசிய ஒரு தலைவரை விமர்சிக்கிற ஒரு போக்கு மறைமுகமாக நேற்று வெளிப்பட்டது சனாதானத்தை பட்டவர்த்தனமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கூட பேசிடவில்லை மாறாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் தான் சனாதனத்தினுடைய கோர முகத்தை தோல் உரித்து காட்டினார் அதனால்தான் ராஜஸ்தானுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் போய் மோடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய கருத்து குறித்து பேசினார் ராஜஸ்தான் மாநிலத்தில் என்ன திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு வாக்கு வங்கி இருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறதா இல்லை ஆனால் சனாதானம் குறித்து அவர் பேசியது இனப்பகைவர் கூட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்தது அதனால் ராஜஸ்தானில் போய் பேசினார் இதுதானே யதார்த்தமான உண்மை ஆனால் நீங்கள் அந்த உதயநிதி ஸ்டாலின் மீதே விமர்சனத்தை முன்வைக்கிறீர்களே மன்னராட்சி முறை என்று சொல்கிறீர்களே உங்களுக்கு வாரிசு அரசியல் என்று நேரடியாக பேசுவதற்கு கூட துணிவு இல்லையே நான் கேட்கிறேன் எஸ் என்கிற ஒரு இயக்குனர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு விஜய் என்கிற மனிதருக்கு முகமும் கிடையாது முகவரியும் கிடையாது இது எதன் அடிப்படையில் கிடைத்த பிரிவிலேஜ் வாரிசனுடைய அடிப்படையில் யாரும் கரம் பிடித்து அழைத்து வரவில்லை திரைத்துறைக்கு ஆனால் திரைத்துறைக்கு விஜயை எஸ் ஏ சந்திரசேகர் என்கிற அந்த இயக்குனர் தான் கரம் பிடித்து அழைத்து வந்தார் அந்த எஸ் ஏ சந்திரசேகரை கரம் பிடித்து அழைத்து வரவில்லை என்று சொன்னால் விஜய் எந்த நடிகராக வெளிப்பட்டிருப்பார் எந்த திரைத்துறையில் நட்சத்திரமாக வந்திருப்பார் ஒன்று இன்னொன்று நேற்று மேடையில் பேசுகிற போது ஆதவ் அர்ஜுன் ஒரு செய்தியை சொன்னார் நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்னுடைய தாய் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் என்னுடைய பெரியம்மா திலகவதி ஐபிஎஸ்ஐ வைத்துக் கொண்டு நான் சொல்கிறேன் என்னுடைய தாய் விவசாய பெருங்குடி குடும்பத்தில் பிறந்த காரணத்தால் விவசாயம் நலிந்து அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று ஒரு செய்தியை சொல்கிறார் அப்படி விவசாய நலிந்ததால் தற்கொலை செய்து கொள்கிற ஒரு குடும்பத்தில் பிறந்தவருக்கு இத்தனை கோடி சொத்து எங்கிருந்து வந்தது இந்த அதிகார மையங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது மார்ட்டின் என்கிற லாட்ரி வியாபாரியினுடைய மருமகன் என்கிற நிலையில் இருந்துதானே அது வாரிசு இல்லையா அது வாரிசுகளுக்கான இடம் இல்லையா இப்படி நீங்களே மொத்தமாக மன்னராட்சியினுடைய வெளிப்பாடாக வெளிப்பட்டு விட்டு நீங்களே மொத்த பண்ணையாராக வெளிப்பட்டுவிட்டு இந்த இருவருமே பண்ணையார்கள் தான் நீங்கள் இல்லை என்று மறுத்து விட முடியுமா அம்பேத்கர் என்ன பண்ணையார் தனத்தை ஆதரித்தார் அம்பேத்கர் என்ன பண்ணையார்த்தனமாகவா பேசினார் அவர் கோட்டு சூட்டு அணிந்து கொண்டதற்கு பின்னாலேயே வேறு ஒரு அரசியல் இருக்கிறது யார் நீ இதை அணியக்கூடாது என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக நான் இப்படித்தான் வெளிப்படுவேன் என்பதுதான் அம்பேத்கரினுடைய அரசியல் ஆனால் நீங்கள் சோசியல் ஸ்டிக்மாவில் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள் நீங்கள் பொருளாதார சமூக கட்டமைப்பில் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள் உங்களுக்கு எத்தனை கோடி சொத்து எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அந்தஸ்து ஆஸ்திகள் இவையற்றையெல்லாம் நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் அம்பேத்கர் குறித்து பேச வருவதே அம்பேத்கரை மற்றவர்கள் கொண்டாடிவிடக் கூடாது என்று அம்பேத்கரை உங்களுடைய வளையத்துக்குள் கட்டியமைத்துக் கொள்கிற ஒரு போக்குத்தான் இன்னொன்று அம்பேத்கர் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் இது எல்லோருக்கும் தெரியும் எதற்காக ராஜினாமா செய்தார் ஹிந்து கோட் என்கின்ற பில் கொண்டு வருவதற்கு முடியாமல் இனியும் இந்த பதவி எனக்கு தேவையில்லை என்று ராஜினாமா செய்தார் அல்லவா இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய சனாதானிகள் அன்றைக்கு அம்பேத்கருக்கு எதிராக பேசினார்கள் நேற்றைக்கு ஆதவ அர்ஜுன் சொல்கிறார் அல்லவா சாமியார்களிலேயே மிக நல்லவர் காஞ்சி மகா பெரியவர் என்று சொல்கிறார் அல்லவா அந்த காஞ்சி மகா பெரியவர் ஐந்து பேரை அனுப்பினார் டெல்லிக்கு அம்பேத்கரை சந்திக்க சொல்லி அனுப்பினார் என்ன சொல்லி அனுப்பினார் தெரியுமா இந்து சட்டத்தில் நீங்கள் கை வைத்தால் இந்தியாவில் மிகப்பெரிய கலவரச் சூழல் உழுவாகும் எனவே நீங்கள் அது குறித்தெல்லாம் பேசக்கூடாது அது குறித்தெல்லாம் எந்த சட்டத்தையும் ஏற்றக்கூடாது என்று சொல்லி அம்பேத்கர் தன்னுடைய சட்ட அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்வதற்கு முழு முதல் காரணமாக இருந்தவர் அந்த பெரியவா தான் அந்த பெரியவா நல்லவர் என்று சொன்னால் அம்பேத்கரை எதிர்த்தது நல்ல விஷயம் என்று சொல்ல வருகிறாரா இதை விடுதலை சிறுத்தைகளில் கொள்கை கோட்பாட்டோடு பயணிப்பவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அண்ணன் திருமாவளவன் இந்த கருத்தை ஆதரிக்கிறாரா என்கிற கேள்வி எழுகிறது அல்லவா எனவே நேற்றைக்கு கட்டப்பட்ட மேடை என்பது விஜய்க்கான மேடை விகடனுக்கு எதுக்கு இந்த நாலாந்தர அரசியல் வேலை எதற்காக அந்த புரோக்கர் வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் பல்வேறு அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் தொகுத்து தந்த அந்த கட்டுரைகளை நீங்கள் வெளியிடுகிறீர்கள் அந்த கட்டுரையாளர்களை நீங்கள் அழைத்து கொண்டு வந்து கௌரவித்தீர்கள் அத்தோடு முடித்துக் கொள்ள வேண்டியதுதானே அந்த மேடையில் நேற்றைக்கு அம்பேத்கர் குறித்து பேசியது இருவர் தான் ஒன்று அம்பேத்கரினுடைய வழித்தொன்றலாக இருந்த ஆனந்த் டே இன்னொன்று நீதிபதி சந்துரு அவர்கள் இந்த இரண்டு பேரை தவிர வேறு யாராவது அம்பேத்கர் குறித்து பேசினார்களா எதற்காக அம்பேத்கர் முகமூடி நீங்கள் ஏன் அம்பேத்கர் பெயரை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறீர்கள் விஜய்க்கு ஒரு கேசட் வெளியீட்டு விழாவைப் போல ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவைப் போல விகடன் நேற்றைக்கு ஒரு அரசியல் விழாவை விஜய்க்காக நடத்தியது அதை நீங்கள் பட்டவர்த்தனமாக செய்துவிட்டு போகலாமே அம்பேத்கர் பெயரால் செய்வதும் அந்த மேடையில் அண்ணன் திருமா வரவில்லை அதற்கு ஒரு நெருக்கடி இருந்தது என்று அவருடைய புகழை குறைப்பதும் திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கல் வீசுகிற வேலை சமூக நீதி அரசியலை குழிதோண்டி புதைப்பதற்கு கருவியாக ஆதவர்ஜுனும் விஜயும் செயல்பட்டிருக்கிறார்கள் அதற்கு பச்சையாக சொல்கிறேன் விகடன் மாமா வேலை செய்திருக்கிறது என்றுதான் பொருள் கொள்ளப்படும் இதுதான் நேற்றைய நிகழ்ச்சியினுடைய நிரலாக அமைந்தது நீங்கள் அம்பேத்கரை பற்றி பேசியவர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டீங்க அதுல நீதிபதி சந்துரு அவர்களையும் சொன்னீங்க நீதிபதி அவர்கள் விஜய் பேசிவிட்டு முடித்துட்டு வரும்போது எல்லோருமே கை கொடுக்குறாங்க ஆனா சந்துரு அவர்கள் அவாய்ட் பண்ணுவதை நம்மளால பார்க்க முடியுது அவர்கள் கை கொடுக்கவே இல்லை இன்னொரு பக்கம் டைரக்டர் அமீர் அவர் ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறாரு மக்களால் முதலமைச்சர் முதலமைச்சராக முடியும் பிறப்பு அடிப்படையிலாம் யார் முதலமைச்சராக முடியாது இருக்காரு இன்னொரு பக்கம் பணக்காரர்களுடைய திடீர் அரசியல் பிரவேசம்லாம் வந்து ஆபத்துல தான் போய் விடுவோம் விஜய்க்கு அது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனன் நேற்றைக்கு திருமாவர்களை விட விஜயை புகழ்ந்து பேசக்கூடியத பார்க்க முடியுது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருமாவரன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளாக அம்பேத்கரை பற்றி பேசி வருகிறார் அம்பேத்கரை எல்லோருக்குமான தலைவராக கொண்டு செல்லக்கூடிய பணிகளை செய்கிறார் ஆனா அவருக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்டை விஜய் இந்த வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டதுனாலதான் திமுக அமைச்சர்கள் அத்தனை பேருமே அம்பேத்கருக்கு போய் மாட போடுறாங்க இதுதான் விஜய்க்கான வெற்றி விஜய் நீங்க வேங்க எல்லாம் போகணும் அப்படின்றதை பேசுவதை எப்படி பார்க்க முடியுது அண்ணன் திருமாவை இழிவுபடுத்தியதாக கூட நீங்கள் குறைத்து சொல்கிறீர்கள் என்றுதான் நான் சொல்வேன் அம்பேத்கரை இழிவுபடுத்துகிறான் முதலில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டில் சென்னை மாதாபுரத்துக்கு அருகாமையில் அம்பேத்கருக்கு ஒரு சிலை உண்டு அதுதான் இந்திய துணை கண்டத்தில் இரண்டாவதாக அம்பேத்கருக்கு வைக்கப்பட்ட சிலை தமிழ்நாட்டில் வைக்கப்பட்ட முதல் சிலை அதுதான் அம்பேத்கருக்கு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை நீங்கள் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தை கணக்கிட்டு பார்க்கிற போது இரண்டாவது சிலை வைத்த நாடு நம்முடைய தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது திராவிட இயக்க மேடைகளில் அம்பேத்கரினுடைய பேச்சுக்கள் இல்லாத மேடைகளே கிடையாது அம்பேத்கரினுடைய படம் இடம்பெறாத சுவரொட்டிகளே கிடையாது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரியாரையும் அம்பேத்கரையும் புறக்கணித்து விட்டு எவரும் அரசியலை செய்ய முடியாது என்கிற ஒரு அரசியல் அடித்தளத்தை உருவாக்கியது அரை நூற்றாண்டு கால திராவிட இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது எத்தனை ஆண்டுகளாக அம்பேத்கருக்கு மரியாதை செய்யப்படுகிறது அம்பேத்கரினுடைய படம் நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்திலிருந்து அகற்றப்பட்டது அந்த படத்தை உடனே மீண்டும் வைக்க வேண்டும் என்கிற குரலை எழுப்பியவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் குறிப்பாக நான் சொல்கிறேன் தமிழ்நாட்டிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு போன திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் என்று அறியப்படுகிற மதிமுகவினுடைய பொதுச் தான் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி அம்பேத்கரினுடைய உருவப்படத்தை மீண்டும் கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் மைய மண்டபத்தில் வைக்கச் செய்தவர் இப்படி அம்பேத்கருக்கு எப்போதும் புகழஞ்சலி செலுத்துகிற அம்பேத்கரை எப்போதும் உயர்த்தி பிடிப்பவர்களாக தமிழ்நாட்டு தலைவர்கள் வெளிப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் நீங்கள் அம்பேத்கரையே குறைத்து மதிப்பிடுகிறீர்களே ஏதோ விஜய் அம்பேத்கர் குறித்து பேசியதற்கு பிறகுதான் அம்பேத்கருக்கு புகழ் வெளிச்சம் வந்தது என்று எந்த ஒரு அம்பேத்கர் பேச முடியுமா நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அம்பேத்கரியத்தை பேசியதற்காகவே பல்வேறு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளை சந்தித்தவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் இருக்கிறார்கள் அவர்களை இழிவுபடுத்துகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் கடைசியாக அண்ணன் திருமாவையும் இழிவுபடுத்துகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் இது மட்டுமல்ல அண்ணன் திருமாவை இழிவுபடுத்தியது அண்ணன் திருமாவை நேசிப்பவர்களில் நானும் ஒருவன் அவர் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த தலைவர் என்று கருதி கொண்டிருப்பவர்களில் நான் ஒருவன் எனக்கே ஆத்திரம் வந்ததே நேற்று அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருக்கு ஆத்திரம் வரவில்லை விஜய் பேசுகிறாரே இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அண்ணன் திருமா நினைத்தார் அவரை கூட்டணியினுடைய அழுத்தத்தின் காரணமாக வரவிடாமல் செய்தார்கள் என்று பேசுவது அண்ணன் திருமாவை இல்லையா அண்ணன் திருமாவை கேவலப்படுத்துகிற செயல் அல்லையா அண்ணன் திருமா அப்படியெல்லாம் ஒரு இடத்தில் இன்ஃபுளுயன்ஸ் ஆகி போகாமல் நிற்கிற தலைவராக இருக்கிறாரா என்ன இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போராட்டங்கள் உச்சகட்டத்தில் இருந்த நேரம் அன்றைக்கு நிந்திக்கப்பட்ட இரண்டு தலைவர்கள் தமிழ்நாட்டினுடைய வீரோரும் நிந்திக்கப்பட்ட தலைவர்கள் யார் என்று கேட்டால் ஒன்று முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் இன்னொன்று சோனியா காந்தி அம்மையார் அந்த கூட்டணியிலே இடம்பெற்றிருந்தவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியிலே இடம்பெற்றுவிட்டு தேர்தலிலும் போட்டியிடுவது மட்டும் அல்லாமல் வாய்ப்பு கிடைக்கிற இடங்களில் எல்லாம் இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம் என்று ஒரு அமைப்பை கட்டினார் பல நடுமார்கள் அன்றைக்கு அந்த தோறும் கலைஞரையும் சோனியா காந்தியும் நிந்தித்து மேடையில் பேசியவர் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ பல கருப்பையா இப்படி பல தலைவர்கள் அந்த தலைவர்கள் எல்லோரும் ஏறுகிற மேடையில் கூட கூட்டணி குறித்தெல்லாம் கவலைப்படாமல் ஈழம் மலர்வதற்கான குரலாக மேடையில் ஏறி ஒழித்தவர் அண்ணன் திருமா தேர்தல் நேரத்திலேயே அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை அவர் எடுத்தார் தேர்தல் பயணம் என்பது வேறு கொள்கை பயணம் என்பது வேறு என்கிற புரிதல் அவரிடத்திலே இருந்தது கலைஞருக்கு அழுத்தம் வரும் கலைஞர் மூலமாக தனக்கு அழுத்தம் வரும் என்று கூட கவலைப்படாதவரா இன்றைக்கு இந்த அழுத்தத்துக்கெல்லாம் ஆட்பட போகிறார் விஜய்க்காக வருகிற அழுத்தத்துக்கெல்லாம் ஆட்பட போகிறார் அவருடைய உயரத்தை குறைத்து அவருடைய புகழை மங்கச் செய்கிற ஒரு பேச்சை விஜய் பேசுகிறார் விடுதலை சிறுத்தைகளுடைய உண்மையான தொண்டர்களினுடைய உணர்வு தன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு எதிர்வினை ஆற்றி இருக்க வேண்டாம் ஆதவ அர்ஜுன் என்ன செய்தார் விசில் அடித்து கை தட்டி விஜய் பேசியதை ஆமோதித்து ஆரவாரம் செய்தார் அப்படி என்று சொன்னால் அண்ணன் திருமாவினுடைய புகழை குறைக்க வேண்டிய பணியை விஜய் செய்வதற்கு ஒரு கருவியாக மட்டுமல்ல முழு முதல் காரணமாகவே ஆதவ அர்ஜுன் தான் இயங்கி இருக்கிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது மொத்தத்தில் ஆதவர்ஜுனுடைய அர்ஜுனுடைய பண்ணையார்த்தனம் எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் சனாதான கும்பலினுடைய கைகூலியாக அந்த பண்ணையார் வெளிப்படுகிறார் அம்பேத்கர புகழை உயர்த்த வேண்டும் என்பதோ அண்ணன் திருமாவினுடைய புகழை உயர்த்த வேண்டும் என்பதோ அவருடைய நோக்கம் அல்ல ஏதோ புதிதாக இவர் வைத்த முழக்கம் என்பதை போல பேசுகிறார் அதிகாரத்தில் பங்கு என்பது அதிகாரத்தில் பங்கு என்பது இவருடைய குரல் அல்ல அரசியல் கட்சி தேர்தல் களத்தில் போட்டியிடும் என்று எந்த நெய்வேலியில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அண்ணன் திருமா பேசினாரோ அன்றில் அவர் வைத்த முதல் முழக்கம் என்பதே கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் ஆட்சியிலே பங்கு என்கிற தான் அந்த முழக்கத்தை இப்போது வரை அண்ணன் திருமா வைக்கிறார் ஆனால் அண்ணன் திருமாவுக்கு நன்றாக தெரியும் எந்த நேரத்தில் எதை பேச வேண்டும் என்பது இப்போது சனாதானத்தால் ஒரு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது இந்திய துணை கண்டத்தை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு கொள்ளைப்புற வழியாக தமிழ்நாட்டினுடைய அரசியலில் பதித்து விடலாம் என்று கருதுகிற சூழல் இந்த சூழ்நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை முற்றும் முதலுமாக நாம் ஆதரித்து அவர்கள் அரியணை ஏறச் செய்வது மட்டும்தான் தமிழ்நாட்டை பாதுகாக்கிற ஒரே கவசமாக இருக்கும் என்பது அண்ணன் திருமாவுக்கு தெரியும் அதனால்தான் பட்டவர்த்தனமாக பல முறை கன்னத்தில் அறைந்தால் போல் சொல்கிறார் நான் திமுக கூட்டணியில இருக்கிறேன் என்று சொல்லி ஆனால் இந்த கைப்பாவை பேர் வழிகளுக்கு இந்த புரோக்கர்களுக்கு அந்த மொழி புரியவில்லை என்று சொன்னால் அண்ணன் திருமா விரைந்து நடவடிக்கை எடுத்து ஆதவர்ஜனை அந்த இயக்கத்திலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் அந்த இயக்கத்துக்கும் அண்ணன் திருமாவுக்கும் நல்லது என்றுதான் நான் சொல்வேன் நீங்கள் சொல்வதை போலதான் விசிகாவுடைய ரவிக்குமார் எம்பி அவர்களுமே வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இவ விஜய் அவர்களுக்கு அரசியல் அப்படின்னு பண்ணணும்னா அவரை தனித்து போட்டியிடலாம் எதற்காக விசிக்காவை கூட்டணி அழைக்கிறீங்க அப்ப இது போலதான் ரஜினியை வந்து இறக்கி எப்படியாவது விசிக்காவை திமுக இருந்து விலக வைப்பதற்கு பிளான் பண்ணாங்க இன்னைக்கு அதே கும்பல் தான் விஜய் இறக்கி திமுக இருந்து விசிக்காவை பிரிப்பதற்கு பிளான் பண்றாங்க அப்ப ரஜினி விஜய் இயக்குவது ஒரே நபர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கிறார் இந்த பதிவை நீங்க எப்படி பாக்குறீங்க அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சொன்னது உண்மையிலேயே மறுக்க முடியாத உண்மை என்றுதான் நான் சொல்வேன் எப்படி சனாதான கூட்டம் ரஜினியை கையில் எடுத்து அரசியல் செய்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தலாம் என்று நினைத்ததோ அதற்கு ரஜினி ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் என்னால் அந்த களத்துக்கு வர முடியாது என்று அவர் கொள்ளைப்புற வழியாக ஓடிவிட்டார் இதுதான் யதார்த்தமான உண்மை ஆனால் இப்போது விஜய் வந்து அந்த களத்தில் சிக்கி கொண்டார் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம் விஜய்யினுடைய குரல் எதை ஒழிக்கிறது என்று சொன்னால் திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் திமுகவை நோக்கி கல்லறிய வேண்டும் திமுகவினுடைய புகழை மங்கச் செய்ய வேண்டும் இதுதான் தன்னுடைய முழு முதல் நோக்கமாக அந்த மேடையை அவர் பயன்படுத்தினார் அவருடைய தொடர் அரசியல் பயணமும் அப்படித்தான் அமைகிறது நான் ஒன்றே ஒன்று யதார்த்தமான கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன் நீங்கள் இருவேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு மேடையில் ஏறுகிறார்கள் இருவேறு கொள்கைகள் இருவேறு தேர்தல் பயணம் பிசிக்க திமுக கூட்டணியிலே இருக்கிறது திமுகவை எதிர்க்கிற வேலையை விஜய் செய்து கொண்டிருக்கிறார் திமுகவினுடைய கொள்கையை ஒட்டி இருக்கக்கூடிய சமூக நீதி கோட்பாட்டை திராவிட இயக்க லட்சியங்களை வீசிக்க பேசுகிறது ஆனால் தாவேக்கா வேறு குரலில் அதை பேசுகிறார்கள் எனவே இருவருக்கும் எந்த விதமான இணைப்பு புள்ளியும் இல்லை ஒரு மேடையை கட்டி அமைக்கிறார்கள் அந்த மேடையில் இணைப்பு புள்ளி என்பது எதுவாக இருந்திருக்க வேண்டும் அம்பேத்கர் தானே இணைப்பு புள்ளியாக இருந்திருக்க வேண்டும் மாறாக திமுக எதிர்ப்பு ஒரு இடத்தில் இணைப்பு புள்ளியாக இருக்கிறது என்று சொன்னால் இவர்களினுடைய நோக்கம் என்ன என்பது நேற்றைக்கு பட்டவர்த்தனமாக நாட்டு மக்களுக்கு வெளிப்பட்டதே அம்பேத்கர் இணைப்பு புள்ளியாக அவர்களுக்கு இல்லை நேற்றைக்கு மேடையில் இருவருமே திமுகவின் மீது கல்லெறிகிற வேளையில்தான் தான் இணைத்து நின்றார்கள் அந்த ஒரு மைய புள்ளியில்தான் இணைந்து கொண்டு அந்த மேடையிலே நின்றார்கள் அதற்கு புரோக்கர் வேலையை விகடன் செய்தது என்பது வெளிப்பட்டு போனது எனவே இவர்களினுடைய நோக்கம் என்பது வெளிப்பட்டு விட்டது இவர்கள் டெல்லியினுடைய அதிகார கும்பலுக்கு கைப்பாவையாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா திமுகவை பலகீனப்படுத்தி திமுக கூட்டணியை சிதறடித்து தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் திமுக வெல்ல முடியாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஒரு விஜய் அல்ல ஒரு ரஜினி அல்ல ஒரு ஆதவ் அர்ஜுன் அல்ல லட்சக்கணக்கான விஜய்கள் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியும் அசைத்து பார்க்க முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நன்மதிப்பையும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் யதார்த்தமான சூழல் பிசிகாவுடைய துணை பொதுச் செயலர் இருக்கக்கூடிய ஆதவர்ஜுன இன்னொரு கருத்தை வைக்கிறார் என்ன அப்படின்னா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி குடும்ப ஆட்சிக்கு எதிராக ஊழலுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை பண்ணாரோ பிரசாந்த் கிஷோர் என்றெல்லாம் சொன்னாரு அவர் எப்படி பிரச்சாரத்தை பண்ணாரோ அதே போல தமிழ்நாட்டிலே பண்ணணும் அப்படின்னு சொல்லி மோடியுடைய தமிழ்நாட்டில கொண்டு வரணும் என்று ஒரு வீசிக்காவில் இருந்து கொண்டே அவர் பேசுவதை பார்க்க முடியுது இன்னொரு பக்கம் விஜய் மணிப்பூரை வந்து வேங்கை வயலோடு ஒப்பிட்டு மணிப்பூரை வந்து எப்படி பாஜக அரசு கண்டுக்கலையோ அதே மாதிரிதான் வேங்கை வயலை திமுக கண்டுக்கிற அப்படின்றத பார்வையை வைக்கிறார் இருவருமே தமிழ்நாட்டை பாஜகவோடு ஒப்பிட்டு பேசுவதை எப்படி பாக்குறீங்க பாஜகவையும் திமுகவையும் சமன் செய்கிற ஒரு இளிய அரசியலை தன்னுடைய விக்கிரவாண்டி மேடையிலேயே விஜய் வெளிப்படுத்தியதை நாம் பார்த்தோம் விஜய்க்கு அரசியல் அறிவு இல்லை என்பது நமக்கு தெரியும் மனிதாபிமானமும் இல்லை என்பதை நேற்றைய மேடை அவர் உணர்த்தினார் நான் கேட்க விரும்புவதெல்லாம் உடலில் ஒட்டு துணி இல்லாமல் ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி வீதியில் ஓடச் செய்து ஒரு கொடுங்கோளர்கள் அதை இந்தியா முழுமைக்கும் அடையாளப்படுத்தி காட்டினார்களே இந்தியாவினுடைய மனசாட்சி அழுது குமுறிய காட்சியை அன்றைக்கு இந்திய துணை கண்டம் பார்த்தது அப்படி ஏதாவது ஒரு கொடுங்கோல் செயல் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதா மணிப்பூரோடு நீங்கள் சமன் செய்ய பார்க்கிறீர்களே வேங்கை வயலில் நடந்தது இனப்படுகொலை அல்ல சாதி வெறியாட்டம் முற்றுப்புள்ளி வைத்தது தமிழ்நாடு அரசு உடனடியாக கலெக்டர் அந்த இடத்துக்கு அனுப்பப்பட்டார் மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக விசாரணையை மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் துவங்கினார் அது குறித்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன் அந்த நீர்தோக்கத்தட்டியை உடனே அகற்றிவிட்டு புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டித் தருவதற்கான உத்தரவு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிறப்பிக்கப்பட்டது மட்டுமல்ல திமுகவினுடைய நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் எம் எம் அப்துல்லா அதிகாரபூர்வமாகவே வெளியிட்டார் அந்த நீர்த்தேக்க தொட்டியை கட்டித் தருகிற செலவை நானே நூறு விழுக்காடு ஏற்கிறேன் காரணம் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அதை நான் தருகிறேன் என்று சொன்னார் இதைவிட ஒரு நடவடிக்கையை துரிதகதியில் ஒரு அரசு செய்துவிட முடியுமா சாதி என்கிற பேய் ஆட்டிவிக்கிறது தான் இல்லை என்று யாரும் மறுத்துவிட முடியாது ஆனால் அந்த பேய் அடக்குகிற அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் நிச்சயமாக அதை அடக்குகிறார்களா இல்லையா வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காமல் பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் பக்கமா போய் நின்றது அரசு ஆனால் நீங்கள் மேத்தி இனத்துக்கும் குக்கி இனத்துக்கும் பிரச்சனை வந்தபோது பாதிக்கப்பட்ட சமூகத்தின் பக்கம் நிற்காமல் பாதிப்பை ஏற்படுத்திய சமூகத்தின் பக்கம் நின்ற அரசு இந்த அரசு என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் விஜய் உணர்ந்திருக்கிறாரா இல்லையா என்பது தெரியாது காவல்துறையினுடைய ஆயுத கணக்குக்கு தீ வைக்கப்பட்டது தீ வைத்தவர்கள் கலவரக்காரர்கள் தீ வைத்தவர்களை விட்டுவிட்டு தீ வைத்ததை தடுத்து நிறுத்தியவர்களை கைது செய்து சிறையில் பூட்டினார்களா இல்லையா எனவே இங்கே பிரச்சனை என்பது பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் யார் நின்றார்கள் என்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக யார் நின்றார்கள் என்பது மணிப்பூரிலே நடந்தது இனப்படுகொலை அந்த இனப்படுகொலைக்கு துணை நின்றது அந்த அரசு ஆனால் வேங்கை வயலில் நடந்தது அப்படிப்பட்ட கொடூரம் அல்ல தமிழ்நாட்டில் ஒரு அரசு வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்றது பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் பக்கம் நிற்கவில்லை ஆனால் மணிப்பூரில் பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் பக்கம் அரசு நின்று பாதிக்கப்பட்டவர்களை அரசே ஒடுக்கிய காட்சிகளை நாம் பார்த்தோம் இன்னொன்று மோடியினுடைய மாடலில் அதிகாரத்தை கைப்பற்றிட வேண்டும் பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் அதைத்தான் இன்றைக்கு விஜய் செய்து கொண்டிருக்கிறார் ஏற்கனவே விஜய் துவங்கி விட்டார் விஜய் என்ன செய்கிறார் மோடி என்ன சொன்னார் கல்கத்தாவினுடைய பேருந்து நிலையம் குஜராத்தினுடைய பேருந்து நிலையம் என்று தாய்லாந்தினுடைய பேருந்து நிலையத்தை காட்டினார்கள் சிங்கப்பூரினுடைய பேருந்து நிலையத்தை காட்டினார்கள் இப்படி ஒரு விளம்பரத்தை செய்து பொய்யை சொல்லி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார் அந்த பொய்யைத்தானே இன்றைக்கு அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளுக்கு போய் நேரில் பார்வையிட்டால் அது சம்பிரதாயத்துக்காக எடுக்கப்பட்ட படம் என்று சொல்கிறார் ஆனால் இவர் என்ன செய்கிறார் இவருடைய பனையூர் பங்களாவுக்கு இருநூறு பொட்டலங்களின் இடத்திலே இருக்கிறது வந்து வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்று சொல்கிறார் இன்றைக்கு காலையில் சமூக வலைதளத்திலே ஒரு காட்சி போன இரண்டு ஆண்டுக்கு முன்பு இவர் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக சென்னையில் பெருமழை வந்ததல்லவா அப்போது எந்த பெண்மணி இவரிடத்திலே நிவாரணப் பொருட்களை வாங்குகிறாரோ அதே பெண்மணிதான் நேற்றைக்கு முன்தினமும் இவரிடத்திலே நிவாரணப் பொருட்களை வாங்குகிறார் அதற்கு கமெண்ட்ஸ் வந்திருக்கிறது பின்னூட்டங்கள் வந்திருக்கிறது அவருடைய அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய பெண்மணிக்குத்தான் அவர் அந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்தார் என்று உங்களிடத்திலே பணியாற்றக்கூடியவர்கள் உங்களுடைய வாகன ஓட்டிகள் உங்கள் அலுவலகத்தில் இருப்பவர்கள் என இருநூறு பேரை தேர்வு செய்து நீங்கள் சம்பிரதாயத்துக்கு அந்த உணவுப் பொட்டலங்களை கொடுத்து நிவாரணப் பொருட்களை கொடுத்துவிட்டு விட்டு படத்தை எடுத்துக்கொண்டு விளம்பரம் தேடியது நீங்கள் ஆனால் இந்த அரசு அப்படி விளம்பரம் தேடியதாக சொல்கிறீர்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து அமைச்சர்கள் உடனடியாக களத்துக்கு வந்தார்கள் அண்ணன் பொன்முடி உட்பட ஏவா வேலு உட்பட எஸ் எஸ் சிவசங்கர் உட்பட எல்லா அமைச்சர்களையும் களத்தில் இறக்கி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு அசாதாரண சூழலை சாதாரண சூழலுக்கு மாற்றிய பெருமை இந்த அரசுக்கு உண்டு இந்த அரசு படம் எடுத்துக் கொள்வதற்காக சம்பிரதாயத்துக்காக நடவடிக்கை மேற்கொள்வதில்லை எனவே ஆதவ் அர்ஜுன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி செய்த பித்தலாட்டங்களை எல்லாம் இப்போது விஜய் இங்கே செய்ய துவங்கி விட்டார் என்பதை உணராமலேயே பேசிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கிறேன் இதுல இன்னொரு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்த ஆதவ அர்ஜுனன் சொல்றாரு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டிலே முதன்முறையாக விஜய் அவர்கள் தான் ஒரு தலித் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னவர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் அந்த விஜய் வந்து உற்று கவனிக்கக்கூடிய விஷயமாக நம்மளால பார்க்க முடியுது மேடையிலேயே இதை எப்படி பாக்குறீங்க ஒரு தலித் முதலமைச்சராக வேண்டும் என்பதை நாமும் வரவேற்போம் காரணம் சென்னை என்பது எவ்வளவு பெரிய மாநகராட்சி தமிழ்நாட்டினுடைய தாய் அல்லவா சென்னை அந்த மாநகராட்சிக்கு ஒரு பெண் மேயர் அதிலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் வந்தார் என்பதை ஆராதித்து மகிழ்ந்த இயக்கம் திராவிட இயக்கம் சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஆவடி மாநகராட்சி அங்கேயும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மேயர் மிக அருகாமையில் இருக்கிற தாம்பரம் அங்கேயும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மேயர் இப்படி ஒரு மேயர் பொறுப்புக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் வந்தார் என்பதையே கொண்டாடி மகிழ்ந்தவர்கள் நாங்கள் எப்படி ஒரு முதலமைச்சர் வந்தால் ஏற்காமல் இருப்போமா நிச்சயமாக கொண்டாடி மகிழ்கிறோம் நான் வேண்டுமானால் ஒரு சவால் விடுக்கிறேனே ஆதவர்ஜுனே அதை ஏற்பாடு செய்யட்டும் விஜய் அவர்கள் என்னுடைய முதலமைச்சர் வேட்பாளர் தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர்தான் என்று சொல்வதற்கு பதிலாக ஒரு தலித்தாகவே அறிவித்து அண்ணன் திருமாவை நீங்கள் அறிவித்து விடுங்களேன் தன்னன் திருமாதான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று நீங்கள் அறிவித்தார் அதை விட மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்ன இருக்க போகிறது ஏன் ஒரு தலித் என்று யாரோ ஒருவரை கொண்டிருக்கிறீர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் நாற்பது ஆண்டு காலம் உழன்று கொண்டிருக்கிற தலைவர் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலையை உணர்ந்து வைத்திருக்கக்கூடிய தலைவர் தன்னுடைய விரல் நுனியில் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை அறிந்து வைத்திருக்கிற ஒரு தலைவர் அவரை விட தகுதி படைத்த தலித் ஒருவர் இருக்கிறாரா என்ன எனவே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று விஜய் பேசுவது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் உடனே அண்ணன் திருமாவை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்து விடுங்களேன் அதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி ஒன்றும் இருக்கப் போவதில்லை இவர்கள் பேசுவதெல்லாம் ஒரு அரசியல் கபட நாடகம் தான் இந்த கபட நாடகம் நீண்ட நாட்களுக்கு அரங்கேறாது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தொல்களை நேரத்தை பிறந்துட்டீங்க ரொம்ப நன்றி சார் நன்றி